வணக்க மக்களே, இந்திய கிரிக்கெட்டின் இளம் புயல் பதினாலு வயது வைபவ் சூரியவன்ஷியின் பெயர் ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அணியில இடம்பெற வேண்டும் அப்படின்ற குரல்கள் வலுத்து வந்துட்டு இருந்தது. குறிப்பா முன்னாள் தேர்வுக்குழு தலைவர் ஸ்ரீகாந்த் போன்ற மூத்த வீரர்கள் அவருடைய அதிரடியான ஆட்டத்தை கருத்துல கொண்டு அவரை அணிக்குள்ள கொண்டு வர வேண்டும் அப்படின்னு வெளிப்படையாவே பேசி வந்திருக்காங்க. ஆனாலும் வைபவ் சூரியவன்ஷிக்கு இந்திய அணியில வாய்ப்பு வழங்கப்படாது அப்படின்னு தான் கூறப்படுது. அதுக்கு காரணம் பிசிசிஐ மட்டும் கிடையாது, சர்வதேச cricket கவுன்சிலும் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடர்ல தன்னுடைய அறிமுக போட்டியிலேயே அரை சதம் அடிச்சு அதுக்கப்புறம் அதிவேக சதம் அடிச்சு வரலாற்று சாதனை படைச்ச வைபவுடைய திறமை மீது யாருக்குமே சந்தேகம் இல்லை. ஆனா அவருடைய அபார திறமைக்கு ஐசிசி விதிமுறைகள் தடையாயிருக்குது. cricket உலகின் இளம் வீரர்களின் நலனை பாதுகாக்கும் நோக்குல கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஐசிசி ஒரு முக்கிய விதியை கொண்டு வந்தாங்க. அதன்படி ஆண்கள் பெண்கள் இல்லைன்னா பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோர் எந்தவித சர்வதேச cricket போட்டியிலையும் விளையாட ஒரு வீரருக்கு குறைந்தபட்சம் பதினைந்து வயது பூர்த்தி அடைஞ்சிருக்க வேண்டும். இந்த விதி ஐசிசி நடத்தும் தொடர்கள், இருதரப்பு தொடர்கள் இப்படின்னு அனைத்து வகையான சர்வதேச போட்டிகளுக்கும் பொருந்தும். இந்த விதிமுறை கொண்டு வரப்பட்டதன் முக்கிய நோக்கமே இளம் வயதுல ஏற்படும் அதிகப்படியான உடல் மற்றும் மன அழுத்தங்கள்ல இருந்து வீரர்களை பாதுகாக்கதான். தற்போது நிலவரப்படி மார்ச் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அன்று பிறந்த வைபவ் சூரியவன்ஷிக்கு பதினாலு வயது தான் ஆகுது. அவர் தன்னுடைய பதினைந்தாவது பிறந்த நாள மார்ச் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று தான் கொண்டாடுவாரு. அதனால ஐசிசியின் தற்போதைய விதிகளின்படி அவர் ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடர்ல இந்திய சீனியர் அணிக்காக விளையாட தகுதி பெற மாட்டாரு. சில பேரு ஐபிஎல் போன்ற கடினமான தொடர்கள்ல விளையாட முடிஞ்ச இவரால சர்வதேச போட்டிகள்ல விளையாட முடியாதா அப்படின்ற கேள்வியை எழுப்பி வராங்க. இங்கதான் முக்கிய வேறுபாடு இருக்குது. ஐபிஎல் தொடர் பிசிசிஐயால நடத்தப்படக்கூடிய ஒரு உள்ளூர் டி டுவெண்டி லீக், அது ஐசிசியின் நேரடி கட்டுப்பாட்டுல வராது. இதனால ஐபிஎல் தொடர்ல வயது வரம்பு போன்ற ஐசிசி விதிகள் பொருந்தாது. இதனாலதான் பதினாலு வயதிலேயே வைபவால ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக களமிறங்கி சாதனை படைக்க முடிஞ்சது. ஐசிசியோட விதிமுறையில ஒரு சிறிய விதிவிலக்கு இருக்குது. மிக மிக அசாதாரணமான சூழ்நிலைகள்ல ஒரு வீரருடைய விளையாட்டு அனுபவம், மன வளர்ச்சி மற்றும் சர்வதேச கிரிக்கெட்டுடைய அழுத்தங்களை சமாளிக்கும் திறன் இது எல்லாத்தையும் நிரூபிக்கிற பட்சத்துல சம்பந்தப்பட்ட நாட்டின் cricket வாரியம் பதினஞ்சு வயதுக்கு உட்பட்ட வீரரை விளையாட அனுமதிக்க கோரி ஐசிசி கிட்ட சிறப்பு விண்ணப்பம் செய்யலாம். ஆனா இது ரொம்பவே அரிதா வழங்கப்படக்கூடிய ஒன்று. அதோட ஆசிய கோப்பை போன்ற ஒரு பெரிய தொடருக்கு இந்த விதிவிலக்கு அளிக்கப்படுமா அப்படின்றது ரொம்ப பெரிய கேள்விக்குறி. ஆக வைபவ் சூரியவன்ஷியின் திறமை மீது எல்லளவும் சந்தேகம் கிடையாது அப்படின்னாலும் ஐசிசியோட வயது வரம்பு விதி ஆசிய கோப்பைக்கான அவருடைய தேர்வுக்கு ஒரு தற்காலிக தடையா அமைஞ்சிருக்குது.
அவருடைய ஆதரவாளர்கள் மற்றும் cricket ஆர்வலர்கள் அவர் சர்வதேச அரங்கில களமிறங்க மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் காத்திருக்க வேண்டியிருக்குது. இந்த நிலையில தான் பங்களாதேஷ்க்கு எதிரான ஒரு வார்ம் அப் போட்டியில களம் இறங்கியிருக்காரு நம்ம சூரியவன்ஷி. அதுல சர மாதிரியா போர் சிக்ஸ் அப்படின்னு அதிரடியா விளையாடி இருக்காரு சூரியவன்ஷி. அதை பார்த்துட்டு ரோஹித் சர்மாவே டைரக்டா எழுந்து வந்து அவரை பாராட்டியிருக்காரு. இந்த புகைப்படம் இப்போ இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.